தமிழகத்துல இப்போ முக்கிய மாவட்டங்கள்ல மிக கடுமையான கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த மூன்று நாட்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறதோட மட்டும் இல்லாம வங்கக்கடல்ல இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மிகப்பெரிய புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. தமிழகம் முழுக்க கோடை வெயிலானது பொளந்து கட்டிய நிலையில வழக்கத்துக்கு மாறா இப்போ கோடை மழையானது தொடர் மழையா பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் கடுமையான கனமழை காரணமா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல கடுமையா மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில வருகிற மே இருபத்தி இரண்டாம் தேதி அன்னைக்கு வங்கக்கடல்ல புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறதாகவும், ஒருவேளை அது தீவிரமடைஞ்சா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுவடைஞ்சு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி பெரும் புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதோட மட்டும் இல்லாம நாளையில இருந்த அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில பல மாவட்டங்கள்ல மிக கடுமையான கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்ல இடி மின்னல் மட்டும் இல்லாம பலத்த காற்றோட நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி நாளை புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் பகுதிகளிலையும், அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்ல இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றோட மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை கனமழையானது பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் பகுதிகளிலையும், இதோட கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய பகுதிகளிலையும் லேசான முதல் மிதமான கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. தென் தமிழக கடலோர பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஏற்பட்டிருக்கிறதுனால நாளை முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.